एकदन्तं महाकायं लम्बोदरं गजाननं विघ्ननाशकरं देवं हेरम्बं प्रणमाम्यहम्। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः।
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தொண்டைநாடு திவ்யதேசங்களை பார்த்து வருகின்றோம். இதற்கு முன்பாக நாம் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலை பார்த்தோம், தரிசித்தோம். இப்போது நாம் பார்க்க இருக்கக்கூடிய தரிசிக்கக்கூடிய திருக்கோயிலானது திருவேளுக்கை என்று அழைக்கப்படுகின்ற திருக்கோயிலாகும். இந்த திருத்தலம் விளக்கொளி பெருமாள் கோயிலுக்கு தென்பால் அமைந்திருக்கின்றது. இங்கு நரசிங்க பெருமாள் விருப் இருப்பதோடு எழுந்தருளியிருப்பதால் வேல் விருப்பம் வேல் இருக்கை என்று ஆகி திருவேளுக்கை என்று மருவி வந்தது. இது பேயாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பதியாகும். Aḻagiya Singar, நரசிம்மர், முகுந்தநாயகன் என்பது பெருமாளின் திருநாமங்கள். திருநிலை நின்ற திருக்கோலம், திருமுகமண்டலம் மேற்கு நோக்கியது. தாயார் வேளுக்கை வல்லி அமிர்தவல்லி தாயார் தனிச்சன்னதி கொண்டிருக்கின்றார். விமானம் கனக விமானம், தீர்த்தம் கனகசரஸ், ஹேமசரஸ் ஆகிய இரு தீர்த்தங்கள் இங்கே இருக்கின்றன. இங்கே சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், கருடன், பன்னிரு ஆழ்வார்களுக்கு தனிச்சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. பிருகுமுனிவர் வழிபட்டு பேறு பெற்றது இந்த ஸ்தலம் என்று சொல்லப்படுகின்றது. பெருமாள் நரசிங்காவதாரம் எழுத்தபோது அவர்கள் கூட்டமாக வந்து எதிர்த்தார்கள். இந்த ஸ்தலத்தை பெருமாள் அடைந்த போது அமைதியாக இருந்தது. இதுவே உகந்தது என கருதி யோக நரசிம்மராக அவர் நின்றார். அன்பர்கள் பெருமாளை, இந்த பெருமாளை தாங்கள் காஞ்சிபுரம் வரும்போது இந்த பெருமாளை அவசியம் தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறந்த என் சிந்தையும் செங்கண்ணரவும் நிறைந்த சீர்நீள் கச்சியுள்ளும் உறைந்ததுவும் வேங்கடமும் வெஃகாவும் வேளுக்கை பாடியுமே தாம் கடவார் தன் துழாயார் அன்றிவ்வுலகம் அளந்த அசைவே கொள் நிறைந்திருந்து வேளுக்கை நீள் நகர்வாய் அன்று கிடந்தானை கேடில் சீரானை முன்கஞ்சை கடந்தானை நெஞ்சமே காண். விண்ணகரம் வெஃகா விரிதிரை நீர் வெங்கடம் மண்ணகரம் மாமாட வேளுக்கை மண்ணகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன் குடங்கை நீரேற்றான் தாழ்வு.
Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana. Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana. Govinda Hari Govinda Hari Govinda Hari Narayana. Damodara Hari Damodara Hari Damodara Hari Narayana. Madhava Sri Hari Madhava Sri Hari Madhava Sri Hari Narayana. Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana. Govinda Hari Damodara Hari Madhava Sri Hari Narayana. Narayana Hari Narayana Hari Narayana Hari Narayana.
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய Deiveega Payanam YouTube சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலு வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.